Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனமும் எட்டாவது வசனமும் சொல்கிறது பாருங்க. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களில் என் உள்ளந்திரியங்களை என்னை உணர்த்தும். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நமக்கு ஆலோசனை தருகிறவர் கர்த்தர். அல்லேலூயா. எந்த ஒரு காரியத்தை நம் நம்முடைய குடும்ப காரியங்களோ அல்லது எந்த ஒரு காரியமானாலும் இயேசுவினிடத்திலே நம்ம ஆலோசனை கேட்கணும். ஆண்டவரே, இது உமக்கு பிரியமா, இது உங்களுடைய சித்தமா, இந்த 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 இது இங்கே போவதற்கு உமக்கு சித்தமா, இதை செய்வதற்கு உமக்கு சித்தமா என்று தேவனிடத்தில் இயேசுவினிடத்தில் ஆலோசனை கேட்க வேண்டும். இப்ப ராக்காலங்களிலும் என் உள்ளந்தரியங்களை என்னை உணர்த்தும். அப்ப ராக்காலங்களில் ராக்காலங்களிலே அப்ப உள்ள அவர் ஆண்டவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் அப்ப உள்ள அவர் உணர்த்துகிற தேவனா இருக்கிறார். அவரை நோக்கி பார்த்தவங்க பிரகாசம் அடைந்து வெக்கப்பட்டு போங்க பார்க்கிறோம். இங்க எட்டாவது வசனம் சொல்லுது பாருங்க, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. அல்லேலூயா. அப்ப கர்த்தரை எப்பொழுது இயேசுவை நமக்கு முன்பாக வைத்திருக்கணும். அவர்தான் எந்த சூழ்நிலையிலும் எல்லா சூழ்நிலையிலும் அவரை முன்பாக வைத்திருக்கணும். அல்லேலூயா. அப்ப அவனுடைய வலது பார்சத்தில் இருக்கிறபடியால் அசைக்கப்படுவதில்லை. அப்ப அவர் நாம முன்னால் அவரை முன்னால் வைத்தோம் என்று சொன்னால் அசைக்கப்படாதபடி எந்த சத்துரு நம்மளை தொட முடியாது, உங்களை தொட முடியாது, எந்த சத்துருவாலையும் அசைக்க முடியாது. அப்ப கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைக்கணும், இயேசுவை உங்களுக்கு முன்பாக வைக்கணும். எந்த காரியத்தில் எல்லா சூழ்நிலையிலும் அப்படி வைக்கும் பொழுது கர்த்தர் அங்கே பெரிய காரியத்தை செய்கிற தேவனாய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், சோத்தரிக்கிறையா. ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்து கர்த்தர் வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்து ரத்தம் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.